நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஓஹெச்டி ஆபரேட்டர் தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. சிஐடியு மாவட்ட செயலாளர் தங்கமணி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி ஓஹெச்டி ஆபரேட்டர்களுக்கு ரூபாய் பதினான்காயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று வழங்க வேண்டும், தூய்மை காவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பனிரெண்டாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபாய் வழங்க வேண்டும், கொரோனா காலத்தில் பணியாற்றிய ஊராட்சி பணியாளர்களுக்கு அரசு அறிவித்த மூன்று மாத ஊக்கத்தொகை ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். இதில் நாகை மாவட்டத்தில் உள்ள ஊராட்சிகளில் பணியாற்றும் ஓஹெச்டி ஆபரேட்டர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆபரேட்டர்களுக்கு, ஓ ஹெச் ஆபரேட்டர்களுக்கு பதினாலாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு ஆக வழங்கிடு, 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 வழங்கிடு. காவலர்களுக்கு, துப்புரவு பணியாளர்களுக்கு, துப்புரவு பணியாளர்களுக்கு நீதிமன்றம் உத்தரவின்படி உத்தரவின்படி பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். ஊராட்சியில் பணிபுரியும், ஊராட்சியில் பணிபுரியும் ஊராட்சி தொழிலாளர்களுக்கு கொரோனா ஊக்க தொகையாக.